முடியாது.
என்ன இந்த இது கொண்டு வராங்க.
ஆ, அப்புறம் அப்புறம் ஜூம் அவுட்டுங்க. இது ஓகே எனக்கு.
இங்கிட்ட அமுக்குனா ஜூம் பண்ணும், இங்கிட்ட அமுக்குனா ஜூம் அவுட்.
இன்னும் கொஞ்சம்
அவுட்டு இதுலன்னா இன்னர்.
ஓட்டு.
இவர் என்ன அந்த இதுக்குள்ள கொண்டாட சொல்கிறாரு போவார்.
ஆமாம்,
ஏ, அதுக்குள்ள வந்தால் ரொம்ப பெருசாக தெரியுமேண்ணே.
ஆ அந்த இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் லைட்டாக.
இந்தா இப்படி
ஆ போதும். ஓகே.
இப்படி இருந்தால் இங்கே தெரியாதுண்ணே,
இது எங்கே கட்டப்படுறது? என்ன
ரொம்ப ஜூம்
யார் பார்க்க போகிறா அப்படி கொஞ்சம்
இங்கே தெரியாது.
ஒயிடாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
வந்தா ப்ரோ
சவுந்தரம் நினைவாக குமாரபேட்டை.
என்ன வை அப்படியே எல்லாம் போகிறதுக்கு என்ன வச்சுன்னா
நேமம் வாங்கனே தம்பி, நேமம் வாங்க வேமா.
ப்ரோ ஓடிங்க தான் ப்ரோ இருக்கா ப்ரோ.
என்னடா
இதற்கு அடுத்தாற்போல் சஞ்சீவி அம்மாள் நினைவு என் வைரவன்பட்டி எஸ்விபி நண்பர்கள் சிங்கம்புணரி. அதற்கு அடுத்தாற்போல் பழனியப்பன் நினைவாக குமாரபேட்டை படைத்தலைவி துணை எஸ் எஸ் கோட்டை.
குரூப்பே காணோம்.
குரூப்பா ஆர்ச்சியில் இருந்தாரு.
தம்பி நேமம் வாங்க.
ஏன் விடக்கூடாது? நீங்களா?
நேமம்
தொண்ணூத்தஞ்சு
பாக்கியராஜ் நினைவாக நேமம்.
கீழே இறங்க ப்ரோ, ஏன் ப்ரோ இங்கே வந்து
தம்பி வாங்க வேமா.
அது நீங்கள் சொல்லக்கூடாது.
எங்கிட்டா எதிரா நேமம்?
ஏன் வரல?
இது குமாரவேட்டையா? கரெக்டு தானே?
ம் ஒரு சேகர் இல்லை, சேகர் காணா.
கவிய ஆட சொல்லவா?
காலாப்பூர் கேப்டன் என்ன காலாப்பூர் வந்திருக்கீங்களா வரலையான்னு சொல்லிட்டு போங்க.
கவியா
வந்து கேட்டீங்க எதுவும் சொல்லல.
கவி ஐயாவா?
காலாப்பூர்
ஆ
கவி ஐயா உட்காந்து
ஆஹா
பெருமையாட்டாங்க.
ஸ்ட்ரீம் ஸ்ட்ரீம் அனௌன்ஸ்மெண்ட்
சும்மா
தம்பி காலாப்பூர் வந்திருக்கீங்களா வரலையான்னு வந்து சொல்லிட்டு போங்களே.
அந்த டிஷர்ட் தான் சொல்லுங்க.
எது ப்ரோ?
நேமம் பூச்சி
இந்த
இப்போ கேட்கும் ப்ரோ சவுண்டு.
மாறி மாதிரி வச்சுருக்காங்க.
கையில் வச்சிருக்கேன்.
லைவ் ஸ்டார்ட் முட்டிக்கிட்டு ஒரு இடத்துல லைவ்
தம்பி குமாரபேட்டை வந்து ரொம்ப நேரமா வெயிட் பண்றாங்க.
நல்லா போட்டு உழுப்புற புளிய பழம் உழுப்புற மாதிரி உழுப்புவாரு.
நேமம் என்னாச்சு
இதுதான் யூஸ் பண்ணல. இதுக்கு மேலே வேணும் உனக்கு. ஏன்னா இதை பிடிச்சி ஆட்டிக்கிறேன்.
ஆ அது அது
இதை பிடிச்ச என்ன புழுப்புற கடந்துக்கிட்டு
தம்பி? இந்த வெயிட் வைக்கவே வரலையா? நேமம் என்னாச்சுப்பா? எல்லாம் வந்து கமிட்டில வந்து சொல்லிட்டு போங்க.
ஒரே ஒய்டு இங்கிட்டு திருப்ப போற இங்கிட்டு திருப்ப போற அவ்வளவுதான்.
போட்டுக்கிட்டு ஓட சும்மா.
இறங்குறீங்களா என்ன நேமம்?
ஜூம் பண்றேன்னு வச்சுக்கவே நல்லா அங்கேயே போகணும். அவன் அவன் ரீச் வைக்கலே ஜூம் விட்டு வரணும்.
ஆ இங்கே வரும்போது நீ பார்க்கணும், நீ பண்ண மாட்டேன்.
திரும்ப ரீச் இல்ல அந்த மாதிரி பண்ணா ஓகே. நீ திடீர்னு சிறுன்னு சர்ருன்னு ஒரு சர்ருன்னு வர்ற.
சரி சரி,
குமாரபேட்டை வந்து ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
சிம்பிளாக இருக்கடா. இதுக்கு மேலே
நீ உட்காருங்க, ஃபஸ்ட்டு டைம் அப்படியே ப்ரோ இருக்கோம், உட்காருங்க நீங்கள்.
ஏ இதெல்லாம் ஒரு இதுவே இல்லைடா. இங்கே மணிமச்சி என்ன தெரியுமா கால் பண்ணி கேட்டாரு, என்ன மா உள்ள இருந்தேன் மாப்பிள்ள ஜூமை மட்டும் எதுன்னு சொல்லுங்க. அங்கிருந்தே கையை காமிச்சேன், லாக் பண்ண இது ஆன் பண்ற பட்டன் மாதிரி இருக்கு மச்சான் அப்படின்னு.
நேமம் இல்ல கேப்டன் வந்து என்னன்னு சொல்லிட்டு போங்க இல்லைனா.
அவரே ஒரு ரெண்டு மேட்ச் அப்புறம் யார் போட்டா அவரே அதுலேயே ஜூம் அவுட் பண்ணி பண்ணாரு.
இதற்கு அடுத்தாற்போல் சஞ்சீவி அம்மாள் நினைவு குழு என் வைரவன்பட்டி எஸ்விபி நண்பர்கள் சிங்கம்புணரி.
அப்பா சரி ஏற்று, அப்பா சரி அந்த ஏற்று
அதற்கு அடுத்தாற்போல் பழனியப்பன் நினைவாக குமாரபேட்டை படைத்தலைவி துணை எஸ்
அதிலே பார்த்துக்க ஏற்று
எவ்வளோ இன்கம்ண்ணா?
எஸ் கோட்டை.
ஏத்துற. அதுல தெரியும்ல தரை தெரியுற மாதிரி இருக்கணும்ல, தரை ஒயிட்டா இருக்கு.
ஓ இப்போ பாருங்க.
ரொம்ப கம்மி லைட்டா ஒரு ஒரு கம்மி. ஆ ஓகே ஓகே ஓகே. இதுல தெரியும்ல இங்கே இரு. இந்த மாதிரி திடீர்னு வெயில் வெயிலாகும், திடீர்னு பார்த்தா கம்மும் அப்படியே வேணாம்.
ஆ தரேன்.
அப்போ ஏற்றி இறக்கிய.
ஆனால் இது ஐஎஸ்ஓ இருக்குது,
ஆ ஐஎஸ் எல்லாம் எதுவுமே தேவை.
ஐயா சொல்ல தேவையில்லை.
ஐஎஸ் வேறு எல்லாமே இருக்கு.
பளிச்சுன்னு இது பண்ணுறதா
நைட்லாண்டா ஐஎஸ் எல்லாம் தேவை. இதெல்லாம் இப்போ எதுவுமே பண்ண வேணாம்டா. வச்சிட மட்டும் சட்டை ஏற்றி இறக்கலாம்.
எங்களுக்கு மூன்றாம் பரிசு நாலாயிரத்தி ஒன்றை வழங்குபவர்கள் எஸ் செந்தில்குமார் அறிவுரம் அவர்களை கமிட்டி சார்பாக வருக வருகவென வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
மச்சா மச்சா
என்ன
எதுக்கு இது அவுக்குறாங்க?
வெக்கையாக இருக்கணும்.
வேகுது போல.
மழை பெஞ்சா
நீ சாயங்காலம் வந்து வாங்கிக்கோ.
அவர்களை கமிட்டிக்கு வருமாறு அழைக்கின்றோம் பொன்னாடை போத்துவதற்காக.
ஏய்
தம்பி நேமம்.
ஏய் எதுக்குடா அவுத்தாங்க? மழை வந்தா என்னடா பண்றது? மழை வந்தா என்னடா பண்றது?
பார்த்துங்க எப்போ.
எந்திரிச்சு போக போகிறோம். நான் தான் எந்திரா வராங்களா?
ஏ ஏ அலவன்ஸ் பண்ணுங்கடா தயவு செய்துடா. வர்றா எங்கடா மங்களேசங்கடா?
மூன்றாம் பரிசு நாலாயிரத்தி ஒன்று வழங்கிய எஸ் செந்தில்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது.
கையும் தட்ட மாட்டாங்க, ஒன்றையும் தட்ட மாட்டாங்க.
எனக்குன்னு உட்காந்துருக்காங்க.
ஆ எதுக்கு இத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியல இங்கே மேலே.
ஓ மேலே எல்லாம் இது பண்ணிக்கணும்.
அதான் என்ன
நேமம். இதற்கு அடுத்தாற்படியாக சஞ்சீவி அம்மாள் நினைவு என் வைரவன்பட்டி எஸ்யூபி நண்பர்கள் சிங்கம்புணரி. வெயிட் போடு வாங்கினே கொஞ்சம்.
அதற்கு அடுத்தபடியாக பழனியப்பன் நினைவாக குமாரபேட்டை, படைத்தலைவர் துணை எஸ் எஸ் கோட்டை. நீங்களும் வெயிட் போட வந்துருங்க.
குமாரட்டே எஸ்எஸ் கேட்டுவான்.
ஏய் என்னடா வேகம் நண்பா தூக்கி போடுமா நம்ம
நேமம்
ஏன் ரொம்ப இதாக
டக்குன்னு இதாக இருந்துரும்.
நான்
பூஜ்ஜியம் திட்டுறாங்க.
அவுக்க வேணாம்டா, அப்படியே மேலே தூக்கி
நான் நான் கொஞ்சம் மென்டல் கிளைமேட் அப்படி வந்துடும். என்ன என்ன பண்ண தெரியாது.
பனியெல்லாம் கழட்டி போட்டு உட்காந்துருமா.
என்பதூர் சிறந்த அப்பன்ஸ்
அது வந்தாலும் போக மாட்டேன்.
ஆல்ரவுண்டர் அவர்களை வருக வருவன வரவேற்கின்றோம்.
இங்க நேமம் வரல என்ன பேப்பர் வச்சுட்டு வந்துருக்காங்க.
நேமம் தம்பி கேப்டன் வாங்க தம்பி, இல்லைன்னா வந்து ஒரு நிமிஷம் சொல்லிட்டு போங்க என்னன்னு.
குமாரட்டே எஸ்எஸ் கோட்டா
சமுத்திரம் நினைவாக குமாரபேட்டை வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது. வாங்கப்பா நேமம். இதனைத் தொடர்ந்து என் பைரவன்பட்டி, அதனை எதிர்த்து சிங்கம்புணரி வெயிட்டு போட வாங்கப்பா. பழனி நினைவாக குமாரபேட்டை அவர்களை எதிர்த்து படைத்தலைவர் முன் எஸ் எஸ் கோட்டை. நீங்களும் வெயிட்டு போட வந்துடலாம்.
அறிவிச்ச டீம் எல்லாருமே வந்து வெயிட் போட்டு போயிருங்க.
வெயிட்டு போட்டு போங்க. சொன்னோன்னு சொன்னோன்னு இறங்குங்க. கொஞ்சம் காலதாமதம் ஆகிட்டு இருக்கு. கொஞ்சம் கமிட்டிக்கு ஒத்துழைப்பு தந்து சீக்கிரமா நடத்துறதுக்கு
தம்பி. இன்னும் உங்களுக்கு
கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.
நேமம் வரையில விளையாடலாம் ஸ்கிராச் அடிச்சிருவோம்.
என்ன பண்றாங்க?
குமாரபேட்டை நேமம். இதற்கு அடுத்தபடியாக என் வைரவன்பட்டி சிங்கம்புணரி வெயிட் போட வந்துருங்க. அதற்கு அடுத்தபடியாக பழனியப்பன் நினைவாக குமாரபேட்டை, படைத்தலைவி துணை எஸ் எஸ் கோட்டை. நீங்களும் வெயிட் போட வந்துருங்க எல்லாரும்.
ஏ உள்ள இருக்க லட்சக்கணக்கான பேர் நம்ம
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா எஸ்கேபி நண்பர்களால் நடத்தப்படும் கபாடி போட்டி.
யார் ஓகே
இடம் சிறுகுடல்பட்டி. முதல் பரிசு எட்டாயிரத்தி ஒன்று.
அம்மா எங்கடா?
வழங்குபவர் A R Shanmugam, S M K R group, Kumarapettai.
அம்மா நீ இது பண்ணிக்கிறியா?
அங்கிட்டு போய் இல்லை ப்ரோ.
சும்மா பண்ணு,
இப்போ சும்மா கடைக்கு போகிறேங்கிற
ஏ நான் இப்போ எதுக்கு உட்காராம நின்றுட்டு இருக்கேன் லூஸ் மாதிரி.
ஆத்து
சேரா சேரா ப்ரோ, நான் பர்மிஷன் வந்துருக்கேன்.
நேமம்
சும்மா செத்த நேரம் போன வந்துரு.
சும்மா எங்கே எங்கே
ஆ வருங்க.
ப்ரோ அங்கேயே மாட்டேன்.
அது என்ன பாயிண்ட் வேணா மாற்றணும்.
இது பாயிண்ட் மாற்றணும், அதுதானே பாயிண்ட் மாற்ற நிறையா இது மாற்றணும்.
அது நான் பார்த்துக்கிறேன். பாயிண்ட் தெரியாது எனக்கு. இல்லை பரவாயில்ல.
ஃபஸ்ட்டாக உண்மையில டக்குன்னு எல்லாம் மாற்றி பண்ணுவேன்.
நீ இருக்கல.
ஏ வேணாம் சொல்லு, வேணாம் சொல்லு. ஏய் நான் மச்சான் வேணாம் சொல்லு, வேணாம் சொல்லு, வேணாம்.
அண்ணே நேமம் டீமுக்கு கடைசி இரண்டு நிமிடம். இல்லைன்னா சாந்த நினைவு குமாரபேட்டை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
வேறுண்டே இருக்காராம்.
உங்களுக்கான காத்திருப்பு நேரம் கடைசி இரண்டு நிமிடம்.
வேணாம் சொல்றா, வர வேணாம் சொல்றா. வரட்டாரு. நான் வர்றேன் ப்ரோ. ஒயரை மட்டும் மாற்றும் ப்ரோ.
தம்பி நேமம் கொஞ்சம் வேகமா வாங்க.
இப்போ என்னென்ன கரெக்டாக சொல்லிருங்க.
வானே அதை கிளிக் பண்ணிட்டு பாயிண்ட் மேட்ச் மவுஸ் எடுத்துக்க டக்குன்னு.
அதுதான்
அதை கிளிக் பண்ணிட்டு இங்கே மாற்றணும், இங்கே டக்குன்னு இங்கே மாற்றணும், அதில் மாற்றணும்.
இங்கே
இங்கே இது மாதிரினா அங்கே கிளிக் பண்ணிட்டு அங்கே மாற்றணும், இங்கே மாற்றணும், இதில் மாற்ற முடியாது.
எப்படி ஃபஸ்ட்டாக செகண்டாக மாற்றணுமா?
அது வந்து அப்போ செகண்ட் மாற்றணும் மாற்றணும். அப்போ அது மட்டும் இந்த இது இதை நேமத்தை தூக்கி வச்சுட்டு செகண்டாக போகணும், குமாரத்தை தூக்கி வச்சுட்டு மாற்றிக்கணும்.
செகண்டாக மாற்றணும், செகண்ட் மாற்றணுமா?
அப்படி இந்த மாதிரி பாயிண்ட் அப்படி மாற்றிக்கணும்.
ஆ
ஃபஸ்ட்டாக வந்து மாற்றணும்.
நேமம் வரையில என்னப்பா நீங்க? இல்ல கேப்டன் வந்து சொல்லிட்டு போங்க, இல்ல ஸ்கிராட்ச் அடிச்சு விட்டு போனாங்க.
அடுத்து இது போயிட்டு சொல்கிறேன்.
சரி சரி, மாப்பிள்ள லைவ்
இது கரெக்டாக கரெக்டாக போடணும் ப்ரோ பாயிண்ட்.
தம்பி வெயிட் வச்சாச்சுன்னா வரையில என்ன ஸ்கிராட்ச் அடிச்சு நடுவர் வாங்க, ஊதி விடுங்க. இல்லைனா மேட்சை முடிச்சு விடுங்க. அழகப்பன்.
நெக்ஸ்ட்டு குறைச்சிக்கோங்க. நல்லா பளிச்சுன்னு இருக்கு.
போட்டா
இதற்கு அடுத்தபடியாக என் வைரவன்பட்டி சிங்கம்புணரி. அண்ணே நீங்க வந்து இப்ப வெயிட் போட்டு போயிருங்க. இந்த டீம் வெளியில போனோம்னா இறங்கிடணும்.
பெர்மிஷன் மாமா
டைம் இல்ல, பர்மிஷன் வந்து ஆறு மணி வரையும் தான் டைம். அப்புறம் செகண்ட் ரவுண்ட் ஒரே அஞ்சு இல்ல ஒரே மூணு தான் கொடுப்போம்.
ஒன்றும் பண்ண வேணாம் ப்ரோ. நீங்கள் வந்துருங்க, இங்கே வந்துருங்க.
இதற்கு அடுத்தபடியாக என் வைரவன்பட்டி சிங்கம்புணரி.
ஹோண்டா சாவி ஒன்று இங்கே இருக்கு, கமிட்டியில இருக்கு. யாரும் சாவியை மிஸ் பண்ணியிருந்தா வந்து வாங்கிக்கோங்க. டூ வீலர் சாவி ஒன்று கமிட்டியில இருக்கு, யாரும் மிஸ் பண்ணியிருந்தா வந்து வாங்கிக்கோங்க.
வயிறு.
நேமம் குமாரபேட்டை டீம் வந்து வெயிட் பண்ண மாட்டேன், ஸ்கிராட்ச் அடிக்க சொல்றாங்க.
அடுத்து அடுத்து என்ட்ரு பண்ணி வைங்க, அங்கே என்ட்ரு பண்ணி வைங்க.
தம்பி இதுக்கு அடுத்த ரவுண்டு வைரவன்பட்டி சிங்கம்புணரி ரெடியா இருங்க. இந்த ரவுண்டு ஸ்கிராச் ஆகிற மாதிரி இருக்கு. ஸ்கிராச் ஆச்சுன்னா நீங்க வந்து டக்குன்னு இறங்கிருங்க, லேட் பண்ணாதீங்க, டைம் கிடையாது.
காப்பி பேஸ்டா காப்பி பேஸ்டா அப்படியே
ஆறு மணி வரைக்கும் தான் பெர்மிஷன் உண்டு. தம்பி நேமம் கேப்டன் ஒரு ஆள் வந்து என்னன்னு சொல்லிட்டு போங்க. வெயிட் வச்சுல என்ன?
என்னடா பிரச்சனை? பிரச்சனை நடத்துறது
ம்
நேரமே இருக்குடா. எத்தனை நாள் முடிஞ்சிருக்கு?
ஆ
என்ன என்ன பண்ணுறது?
ஃபஸ்ட் ரவுண்ட் முடிஞ்சிருந்தேன்.
நடுவர் வாங்க, நடுவர்.
ஸ்நாக்ஸ்
ஓ, ஸ்க்ராட்சா?
சாப்பிட்டு தருவா?
ஆ
சாப்பிட்டு ஸ்கிரீன் கொடுத்துருவா?
ஆ.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் சவுந்தரம் நினைவாக குமாரபேட்டை அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சரி.